காலங்காத்தால தலை மேலே அப்படி ஒரு இடி இடிச்சிச்சு. அடித்து பிறண்டு எந்திரிச்சு போய் பார்த்தா இடியும் மின்னலும் போட்டி போட்டுக்கிட்டு இருக்கு. நம்மளே சனி ஞாயிறு தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அசந்து மறந்து தூங்குவோம். அது பொறுக்காமல் இந்த வர்ண பகவான் மாமியார் வேலையை பார்த்து விட்டுருவாரு. சரி, அவ்வளவு அன்பு போல் நம்ம மேலே, வேற என்ன சொல்ல. சிங்கப்பூர் வந்த புதுசுலையெல்லாம் பார்த்தீங்கன்னா இதே இடிக்கு பயந்து நிறைய அழுத காலமெல்லாம் உண்டு. அதுக்கப்புறம் கூகுள் பண்ணி பார்த்தப்ப தான் தெரிஞ்சிச்சு, எப்படி சிங்கப்பூர் ரொம்ப எக்ஸ்பென்சிவான கண்ட்ரியோ அதே மாதிரி அதிகமாக இடி அடிக்கிற நாடுகளில் சிங்கப்பூரும் ஒன்றாங்க. நைட் ஆட்டி வச்சிருந்த மாவு நல்லா புளிச்சு பொங்கி தான் இருந்துச்சு. இருந்தாலும் எனக்கு ஒரு ரொம்ப நாள் ஆசை இந்த பிரேக்ஃபாஸ்ட் வந்து பண்ணி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தான் அப்படின்னு சொல்லி கிடையாது, ஈவினிங் ஸ்நாக்காக கூட நம்ம எடுத்து சாப்பிடலாம். ஸோ இன்றைக்கி வந்து நான் லோஃபை வந்துட்டு நல்லா வந்துட்டு சும்மா லைட்டாக பட்டர் மட்டும் ஆட் பண்ணிட்டு டோஸ்ட் பண்ணி எடுத்தாச்சு. இதுக்கு பார்த்தீங்கன்னா டிப் பண்ணி சாப்பிட்றதுக்கு நல்லா கெட்டியான தேங்காய் பால் எடுத்து அதில் கொஞ்சம் நாட்டு சர்க்கரை, ஏலக்காய் தூள், கொஞ்சமாக சால்ட் மட்டும் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ இந்த டிஷ் வந்து இப்படி தான் பண்ணுவாங்களான்னு எனக்கு தெரியாது. இது நான் சின்ன வயசில் எங்கள் சித்தி வீட்டில் சாப்பிட்டது. பட் இதோட ப்ராப்பர் ரெசிபி எனக்கு தெரியல. நீங்கள் யாராவது பாண்டிச்சேரி பக்கம் இருந்து இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னாக்க கண்டிப்பாக ஆக்சுவல் ரெசிபி என்னன்னு சொல்லி ஷேர் பண்ணுங்க. அப்படியே கொஞ்சம் டைம் நிறைய இருந்துச்சுன்னு சொல்லிட்டு ஃப்ரூட்ஸையும் வாஷ் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். இன்ட்ரெஸ்டிங் லாங் வீடியோவோட லிங்க் வந்து டைட்டிலுக்கு மேலே இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.